எதுவுமே இல்லை என்றான். பேசுவதற்கு எதுவுமே இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல் என்ன? மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல் யகுல் கைரன் அவ் லியஸ்முத். உங்களுக்கு நலவுகள் எதுவும் சொல்வதற்கு கிடையாது அல்லது இல்லை என்றிருப்பின் நீங்கள் மௌனித்திருங்கள். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் எவர் நம்புகிறாரோ அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும். எனவே குறிப்பிட்ட இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் புகாரி கிரந்தத்தில் ஆறாயிரத்தி பதினெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே,